வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் ஆழமானதுன்னு சொல்லலாம். இயேசுவை பின்பற்றும் போது ஏன் சில சோதனைகள் வருது, அத பத்தி உங்க ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு ஜோ பார்க்கலாம்.
நிறைய பேர் நினைக்கிறாங்க, இயேசுவை ஏத்துமிட்டா போதும், வாழ்க்கை அப்படியே இலகுமா மாறிடும், பிரச்சனை எல்லாம் போயிடும்னு. ஆனா உங்க ஆதாரம் கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுது. அதாவது சில நேரங்கள்ல நாம இந்த நம்பிக்கைக்குள்ள வந்த பிறகுதான் சில சவால்களே ஆரம்பிக்கலான்னு அது சொல்லுது. இது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதுதான்.
அப்படியா? என்ன மாதிரி சவால்கள் அது? உங்க ஆதாரம் எதை குறிப்பா சொல்லுது?
ஆதாரம் சில நடைமுறை சிக்கல்களை பத்தி பேசுது. உதாரணமா, நீங்க எடுத்த இந்த புதிய நம்பிக்கை உங்க குடும்பத்தினருக்கே புரியாம போகலாம். அதனால ஒரு சின்ன உரசல் வரலாம்.
ஓ,
ரொம்ப க்ளோஸா இருந்த நண்பர்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமா விலகி போக சான்ஸ் இருக்கு. பொது இடங்கள்ல உங்க நம்பிக்கையை கிண்டல் பண்ற மாதிரி, கேலி பண்ற மாதிரி சூழல் வரலாம்.
நீங்க முன்னாடி சொல்ல மாதிரி வேலை செய்யற இடத்துல நேர்மையா இருக்க முயற்சி பண்ணா கூட பிரச்சனை வரும்னு ஆதாரம் சொல்லுது. அது எப்படி?
ஆமா, அதையும் ஆதாரம் தொட்டு காட்டுது. சில பொதுவா எல்லாரும் பண்ற தப்புன்னு தெரிஞ்சும் அதை பண்ணாம நீங்க நேர்மையா இருக்க நினைக்கும் போது அது மத்தவங்களுக்கோ சக ஊழியர்களுக்கோ இல்ல மேலதிகாரிகளுக்கோ பிடிக்காம போகலாம். அதனால சிக்கல் வரலாம்.
சரி சரி.
இன்னும் சொல்லப்போனா, நம்ம ஜெபம் பண்ணா உடனே பதில் வேணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? ஆனா சில நேரம் பதில் வராம லேட் ஆகுற மாதிரி தோணும். அந்த காத்திருப்பு கூட ஒரு விதமான சோதனை தான் உங்க ஆதாரம் சொல்லுது.
கேட்கும் போதே கொஞ்சம் பாரமா தான் இருக்கு இதெல்லாம். ஆனா இந்த சோதனைகளை வெறும் கஷ்டமா மட்டும் பார்க்க சொல்லுதா உங்க ஆதாரம், இல்ல வேற மாதிரி பார்க்கணுமா?
இல்ல, அதுதான் முக்கியமான பாயிண்டிங்க. இந்த சோதனைகள் நம்மளை அழிக்கிறதுக்கு இல்லையா, நம்மளை இன்னும் நல்லா இன்னும் சிறப்பா உருவாக்குறதுக்கு தான் வருதாம். நம்மை நாசமாக்கல்ல, நம்மை உருவாக்கத்தான். இது ஒரு ஆச்சரியமான பார்வை இல்லையா?
நிச்சயமா. உருவாக்குவதற்காக அது என்ன அர்த்தம்? கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
அதுக்கு ஆதாரம் ஒரு நல்ல உவமையை பயன்படுத்துது. தங்கம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது எப்படி நெருப்புல போட்டு அதுல இருக்கிற அந்த அழுக்கு கசடு எல்லாம் நீக்கி சுத்தமான தங்கமா மாத்துறாங்களோ, அதே மாதிரி நம்மளோட விசுவாசமும் இந்த சோதனைகள்ங்கிற நெருப்புல பரிசுத்தமாகுதாம்.
ஓ, சரி சரி.
தங்கம் நெருப்பில் சுத்தம் செய்யப்படுகிறது, அதேபோல் நம்மளோட விசுவாசம் சோதனையின் நெருப்பில் பரிசுத்தமாகப்படுகிறது. உலகத்து மேல இருக்கிற நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போய் முழுசா அவர் மேல நம்பிக்கை வைக்க இந்த சோதனைகள் உதவுதுன்னு உங்க ஆதாரம் சொல்ல வருது.
ஓ, அப்ப இது ஒரு வழி இருந்தாலும் ஒரு வகையில நமக்கு நல்லது செய்யற ஒரு செயலா பார்க்க சொல்லுது. இயேசுவோட வார்த்தைகள் கூட ஆதாரத்துல இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமாம், உங்க ஆதாரம் இயேசு சொன்னதா ஒரு வாக்கியத்தை சொல்லுது. உலகத்தில் உங்களுக்கு கிளையா இருக்கும், ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இங்க கிளையா இருக்குங்கிற வார்த்தை ஒருவேளை துன்பம்னு மட்டும் இல்லாம ஒரு செடியை வெட்டி விடுவது போல, அதாவது தேவையற்றதை நீக்கி நல்லா வளர வைக்கிற மாதிரி ஒரு செயலா இருக்கலாம்.
புரியுது.
எது எப்படியோ சோதனைகள் இருக்குங்கிறது உண்மைனாலும் இயேசுவோட வெற்றி நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை தருது, ஒரு வாக்குறுதியா இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது.
அப்போ பிரச்சனைகள் வரும், ஆனா முடிவுல வெற்றி இருக்குங்கிற நம்பிக்கை முக்கியம்.
அது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் அழுத்தமா சொல்லுது. என்னன்னா, இந்த கஷ்டமான வழியில நீங்க தனியா இல்ல, நீங்கள் தனியாக இல்லை.
சரி.
இயேசு எப்பவும் உங்க பக்கத்திலே இருக்கார். உங்களால முடியவே முடியாது, இது ரொம்ப பாரம்னு நீங்க நினைக்கிற சுமைய கூட அவர் உங்களுக்காக சுமக்க தயாரா இருக்காருன்னு சொல்லுது. இது எவ்வளவு பெரிய ஆறுதல் இல்லையா?
ஆமாங்க, இது கேட்கவே ரொம்ப இதமா இருக்கு. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, என்ன சோதனை வந்தாலும் பயப்படாம இயேசு கூட இருக்காரு நம்பிக்கையோட அதை ஃபேஸ் பண்ணணும். அது போதும்னு உங்க ஆதாரம் சொல்லுது. கரெக்டா?
சரியா சொன்னீங்க. அதுதான் ஆதாரத்தோட மைய கருத்து. எந்த சோதனையும் விசுவாசத்தோட எதிர்கொள்ளணும். ஏன்? ஏன்னா இயேசு நம்ம கூட இருக்கார். அந்த துணை தான் முக்கியம்.
சரி, அப்போ இந்த ஆதாரத்தோட முடிவு என்னன்னா, இயேசுவை பின்பற்றது சவால் நிறைஞ்சதுதான், ஆனா அது நம்மள அழிக்காது, வளர வைக்கும்.
மிகச் சரியா சொன்னீங்க. சுருக்கமா உங்க ஆதாரம் சொல்றது இதுதான். இயேசுவின் பாதையில சோதனைகள் ஒரு அங்கம். ஆனா அது தோல்விக்கான அறிகுறி இல்ல. அது நம்ம ஆன்மீகமா சுத்தப்படுத்தி பலப்படுத்துறதுக்கான ஒரு வழி. ஒருவேளை நீங்க கூட இப்போ சில சோதனைகள் வழியா போய்கிட்டு இருக்கலாம். அப்படி இருந்தா இந்த ஆதாரம் உங்களுக்கு சொல்ற முக்கிய விஷயம், உங்க நம்பிக்கையும் இயேசு உங்களோட இருக்காருங்கிற அந்த உறுதியும் தான் இந்த நேரத்துல ரொம்ப முக்கியம். இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, சில நேரங்கள்ல நம்ம சந்திக்கிற சோதனைகள் வெறும் தடைகளா இல்லாம நம்ம வாழ்க்கையோட பாதையை மாற்றி அமைக்கிற முக்கியமான திருப்புமுனையா இருக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்காம்.
ஓ, திருப்பு முனைகளா?
ஆமா, அப்படி யோசிச்சு பாருங்களேன். நீங்க இப்போ சந்திக்கிற சவால்களை வெறும் பிரச்சனையா மட்டும் பார்க்காம உங்களை ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போற ஒரு திருப்புமுனையா பார்த்தா உங்க பார்வை எப்படி மாறும், உங்க மனநிலை எப்படி இருக்கோ, இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நன்றி. இதுபோல மேலும் ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோட்களுக்கு JesusFactsTamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.